உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
வணக்கம் அண்ணா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம். ஆ, சொல்லுங்க.
உங்களோட பேர்?
ஜெகன்.
சரி, இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே, என்ன செய்கிறீங்க ஸ்பெஷலாக?
கடை ஓப்பன் பண்ணுறோம்.
சரி, கடையின் பேர்?
கொக்கி மார்க்கெட்.
கொக்கி மார்க்கெட். சரி, நீங்கள் இன்றைக்கு கடை துறக்கிற நாளில் வந்து உங்களுக்கு ஒரு ஆள் சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க மிக்கியோட சேர்த்து. யாராக இருக்கும்?
இந்த இங்கே பிரான்ஸோ இல்லாட்டி வெளியிலையா?
உங்களுக்கு பிரான்ஸ்லேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாடுகள்லேருந்தும் வந்திருக்கலாம். உங்களை வாழ்த்தோணும், உங்களோட வியாபார விருத்தியை வந்து வாழ்த்தோணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ ரைட்டு. ஆ
யாரா இருக்கும்?
வைஃப்.
வைஃபின் பேர்?
ஆ
வைஃபின் பேர்?
வணக்கம்.
இல்லையே, நிறைய வேறு ஆக்கள்கிட்ட தான் வந்திருக்குது. சில வேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களோட தொழில் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஆட்களாக இருக்கலாம், சில வியாபார நிலையங்களோட சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்கலாம். மறைமுகமாக உங்களோட வியாபாரத்தை வாழ்த்தோணும், உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்னு கூட அனுப்பியிருக்கலாம்.
வைஃப் அதான் இருக்கு.
ஆனால் நிறைய ஆட்கள்கிட்டேருந்து வந்திருக்கு. தனியாக வாய்ப்பை சொல்கிறீங்க, மற்ற ஆட்கள் கோவிக்க போகிறாங்க. சிலது உங்களோட பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பிஸ்னஸ் செய்யணும்னு எதிர்பார்த்து கூட அனுப்பியிருக்கலாம். நீங்கள் வாய்ப்பை சொன்னோன்னே கோவிக்க போகிறாங்க. இந்த இடத்துல கூட நிற்கலாம் அனுப்பினாங்க. ஸோ யாரா இருக்கும்?
கெஸ்ஸிங் பண்ணிடலாம் கிடக்கு.
சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் இல்லை உங்களோட வியாபாரத்தோட சம்மந்தப்பட்ட ஆட்கள்னு சொன்னால் யாரா இருக்கும்? உங்களோட நீங்கள் கடை நடத்துறீங்க, உங்களுக்கு நிறைய ஆட்கள் அறிமுகமாக இருக்கு, நிறைய இடங்கள்ல அறிமுகம் இருக்குன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தால் யாரா இருக்கும்?
அறிமுகம் இருக்கு, ஆனால் மிக்கி இப்படி அனுப்புகிற அளவுக்கு.
சரி, உறவினர்களாக இருந்தால் யாரா இருக்கும்? சில வேளை பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கலாம், இல்லை வேறு ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வந்திருக்கலாம், சில வேளை ஸ்ரீலங்காவிலேருந்து கூட வந்திருக்கலாம்.
பிரான்ஸ்ல என்ன வைஃப் தான், இப்போ வெளிநாட்டுலன்னா சொல்கிறேன் நான் வேறு யாரு.
சரி, வேறு நாடாக இருந்தால் யாரா இருக்கும்?
லண்டன் கேசித்தப்பா. ஓ, லண்டனில் இருக்கு.
கேசுத்தப்பாவா? இல்லை, வேறு யாரா இருக்கும்?
ம்
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற பெஸ்ட் கிஃப்டை வாங்கிக்கொள்ளுங்க. இந்த புனிதமான நாளில் நீங்கள் பூவை போல என்ன சொல்கிற அதிகரிச்சுட்டு போகணுன்றதுக்காக பூ பொக்கே வந்து ஃப்ளவர் பொக்கே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. மங்களகரமாக மகிழ்ச்சியாக இருக்கட்டும்னு சொல்லி. இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்?
வேற இருக்கும் வேற இருக்கும்டா. அதான்
உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்கள்ட இந்த நாளில் வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத இன்னும் சந்தோஷத்தை மெருகூட்டணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த வியாபார விருத்தி வந்து இண்டையோட முடியாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
ஒன்று வந்து ஒய்ஃபாக இருக்கும். ரெண்டாவது சாய்ஸ் வந்து கடையில் வேலை செய்கிற எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம்.
உம் அதை விட வேற யாக்களா இருந்தா வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
வெளிநாடுன்னு சொன்னால்
அது வெளிநாடுண்டா ஐரோப்பிய நாடா கூட இருக்கலாம், இல்லை ஸ்ரீலங்காவா கூட இருக்கலாம்.
ம்
உங்களுக்காக பார்த்து பார்த்து சந்தோஷமா அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற இந்த தருணத்துல இன்னும் மகிழ்வு ஊட்டணும், அதோட உங்களோட வியாபார விருத்தியை வாழ்த்தணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. வடிவாய்
வெளிநாட்டில் லண்டனில் கேஸ் தான். மற்ற
அதை விட வேற யாரும் அனுப்ப மாட்டோம்.
இல்லை, வேறு யாருக்கும் இல்லை இல்லை இங்கே இருந்தால் இப்போ ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று ஒய்ஃப் இல்லையோ கடையில் வேலை செய்கிறாக்கெல்லாம் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம். மற்ற கடை இல்லை இல்லை.
அதை விட வேற யாருமே இல்லை. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற ரெண்டாவது கிஃப்டை பார்ப்போம். ஓகே வச்சுட்டு அதை வாங்கிக்கொள்ளுங்க.
இந்தா ரெண்டு. இது ரெண்டாவது கிஃப்டா?
இது ரெண்டாவது கிஃப்ட் யாரா இருக்கும்னு சொல்லிட்டு மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. இல்லாட்டா மிக்கி வந்து தராது. வார குபேரனை மிஸ் பண்ணிடாதீங்க, யாருன்னு சொல்லிட்டு வாங்கிக்கொள்ளுங்க.
யாரேடா கெஸிங் பண்ணுறது?
இன்றைய நாளில் செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொல்லி அதே செல்வ செழிப்போடு இருக்கிற குபேரன் அனுப்பியிருக்கிறாங்க. குபேரனுக்கு ஈக்குவலாக நீங்களும் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும், உங்களோட வியாபார விருத்தி மேம்படுறதோட உங்களோட வாழ்க்கையை வந்து செழிக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
இது எங்கே அனுப்பினேன்? பிரான்ஸா இல்லை வெளிநாடா?
இந்த கிஃப்ட் எல்லாம் ஒரு சிலர்கிட்ட இருந்து வந்திருக்குது. சில பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம், இல்லை தனியாகவும் அனுப்பியிருக்கலாம்.
அதான் இப்போ பிரான்ஸா வெளிநாடாண்டா இருக்கிறேன்.
சரி, உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? சரி, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஆ ஆ அதை நான் கேஸ் பாட்டு சொல்லிட்டேன்.
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தேன்டா ஒய்ஃபுண்ட மாமா மாமியாக்கள் இருப்பான்.
அதை விட உங்களோட ஃபேமிலி சைட்ல இல்லை உங்களோட படிச்சாக்கள், உங்களோட பழகினாக்கள் அப்படி யார்கிட்டயும் இருந்து வராதா?
ம் இல்லை.
சந்தர்ப்பம் இல்லையா?
ம்
சரி, மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது எதிர்பார்க்காம.
சந்தோஷம். அனுப்பினாங்களுக்கு thanks.
கிஃப்ட் அப்பால குபேரனையே அனுப்பி இருக்கிறாங்க. செல்வ செழிப்பு.
வாடா, நல்ல ஒரு விஷயம் குபேரன் அனுப்பினது.
சரி, இவ்வளோ கிஃப்ட்டும் உங்களுக்காக யார் அனுப்பினு சொல்லி பார்ப்போமா?
அது பார்ப்போம்.
உங்களுக்காக
ஆ
உங்களுக்காக இவ்வளோ கிஃப்டையும்.
இல்லை சொல்லிட்டேன் பார்ப்போம்.
ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க சொன்னாங்க, தங்களை கண்டுபிடிக்காட்டா சொல்ல வேணாம் போ சொல்லி நிறைய பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட உறவுகள் தான் அனுப்பி இருக்குது.
ஆ
ஸோ யாரா இருக்கும் ஃபைனலா சொல்லுங்க யாருன்னு சொல்லி, அதுக்கு பிறகு நாங்க சொல்றோம் யாருன்னு சொல்லி.
மூன்று சாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஒன்று ஒய்ஃபு, மற்ற கடையில் வேலை செய்கிறாங்க.
ஓகே, மற்றது உங்கள்கிட்ட சித்தப்பா சொன்னீங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்ககிட்டேருந்து வேற இல்லை. யாரா இருக்கும்? இந்த சந்தோஷமான நாளில் உங்களை குழப்பி சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்னு தான் யோசிச்சிருக்கிறாங்க.
எங்கட சைடால் வந்திருக்கா?
உங்களோட சைட்டாகவும் இருக்கலாம், உங்களோட ஒய்ஃபின்ற சைட்டாகவும் இருக்கலாம்.
இல்லை அந்த அதை சொல்லுங்க. ஆனால் எங்கட சைட்டால ஒய்ஃபின் சைட்டாலையா?
சரி, ஒய்ஃபின்ற சைட்டால வந்துருந்து சொன்னால் யாரா இருக்கும்?
ஒய்ஃபின் சைட்டுன்றா ஐ மீன் அம்மா அப்பாவுக்கு என் அம்மா அப்பாவுக்கு கூடாக என் பிள்ளையில அரேஞ்சு இருக்கலாம்.
அவங்களோட அம்மா அப்பா மட்டுமா? சரி, இவ்வளோ குழப்பத்தோடையும் நாங்கள் யாரை அனுப்பினேன்னு சொல்லி பார்த்துடுவோம்.
அது
உங்களுக்காக இந்த நாளில் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், உங்களோட தொழில் விருத்தி வந்து மேம்படணும்னு சொல்லி உங்களை மாமா மாமி மற்றும் துவாரகன், கௌதமன் ஃபேமிலி, ஜீவாக்கா ஃபேமிலி, மதியக்கா ஃபேமிலி, பிரேமாக்கா ஃபேமிலி, குமார் அண்ணா ஃபேமிலி இவ்வளோ பேரும் சேர்ந்து வாழ்த்துறதா சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதோட இவ்வளோ பேர்ட்ட வாழ்த்தோட உங்களோட மனைவி வந்து இந்த ஏற்பாடு உங்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியா இந்த ஏற்பாடு வந்து?
அதான் நான் சொன்னேன். நான் சொன்னேன் சரிதானே, என் ஒய்ஃப் தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பா.
ஆனா இந்த கிஃப்ட் வந்து அவங்க மாமி மாமி சார்பாக இவ்வளோ பேர் சார்பாகவும் அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதிர்பார்த்தீங்களா நீங்க இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமென்னு சொல்லி?
ஒய்ஃபின் பக்கத்தால் எதிர்பார்த்தேன்.
ஆ ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷம். கேப்
சரி, இவ்வளோ கிஃப்ட்டும் அனுப்பினவங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் thanks Messi.
நன்றி மட்டும்தானே.
நன்றி.
உங்கள்ட வியாபாரம் மேம்படுற இந்த நாளில் உங்களை வாழ்த்தணும்னு சொல்லித்தான் இந்த இடத்துக்கு சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கிறாங்க.
அதான்
ஸோ இதே மகிழ்ச்சியோட உங்களோட உறவு நீடிச்சு நிலைக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட உங்களுடைய வியாபார நிலையம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேம்படணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்டோட சேர்ந்து உங்களுடைய உறவுகளோட சேர்ந்து மிக்கி சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
thanks எல்லாருக்கும் thanks.
நன்றி.